ராம் ராம். கோவிந்த பகவத் பாதாள் சன்னதி அந்த குகைக்குள்ளே இருக்கு. ரொம்ப விசேஷமான இடம். ஆதிசங்கரருக்கு இங்கே சன்னியாசம் கொடுத்த இடம் இங்கே இது. அதனால் கொஞ்சம் இதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்க.
இந்த இடம் வந்து ஆதிசங்கரோட குரு கோவிந்த பகவத் பாதாச்சாரியாரோடு இடம். இங்கேதான் அவர் தியானம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாள் என்னாச்சுனாக்கா தியானம் பண்ணியாச்சு, ஞானம் கிடைச்சிருச்சு, எல்லாம் ஆயாச்சு. அவர் இந்த வழியா கீழே இறங்கினானாக்கா அந்த நர்மதா கரை இந்த வழியா இறங்கி அவருக்கு சமாதி எடுக்கிறதுக்கு, ஜல சமாதி எடுக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா ஆயாச்சு, வேற ஒண்ணும் இல்லை லைஃப்பை பாக்குறதுக்கு. அப்போ ஒரு அசுரிஷி வந்தது, இத்தனை வேகம் உனக்கு ஜீவன் கொடுக்கக்கூடாது, இன்னும் ஒருத்தர் வரப்போறார், சிஷ்யன் வருவார் குருவை தேடிட்டு, அவனுக்கு தீட்சை கொடுத்துட்டு அவனுக்கு மார்க்க தரிசனம் பண்ணி ஞானத்தை கொடுத்துட்டு அப்புறமா நீ வந்து சமாதி எடுக்கலாம் சொன்னான். அப்ப திரும்பி வந்து இங்கேதான் தியானத்துல இருந்தார். இந்த இடம் பவித்திரமான இடம். இதுல வந்து இங்கேருந்து போனோம்னாக்கா ஸ்டெப்ஸ் இருக்கு மேல போறதுக்கு. இந்த வழியா மேல போனோம்னாக்கா டைரக்டா ஓங்காரேஸ்வரோடு தரிசனம் பண்ணலாம் இந்த இடத்துல இருந்து. ஆனா இப்போதைக்கு அவ வந்து மூடி இருக்கா. அந்த காலகட்டத்துல கோவிந்த பகவத் பாதாச்சாரிய வயசானோன்னா வழியிலேருந்து போகக்கூடாது, உள்ளேருந்து எப்ப வேணா தரிசனம் பண்ணலாம்னு சொல்லி இந்த வழியா மேல போய் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அது ஒண்ணு. அடுத்ததுக்கு அப்புறம் இங்க தியானத்துல இருக்கும்போது பையன் வந்து ஒருத்தர் இவர் தியானத்துல இருக்கும்போது நர்மதா பிரவாகம் ஃபுல்லா வந்துட்டு இருக்கு. ஆதிசங்கர் அப்பதான் குருவை தேடின்னு வந்துட்டு இருக்கார். வந்தோன்னா அங்க வெளியில பார்த்தோம்னா ஃபுல்லா ஜலம் வந்துட்டு இருக்கு. இவரோட தபசு கலையன்னு சொல்லி உடனே தன்னோட கமண்டலத்துல அந்த இடத்துல அந்த குகையோடு இங்க வந்து வச்சுட்டார். அதுல ஃபுல்லா நர்மதா அடங்கி போயிடுச்சு. அடங்கினதுக்கு அப்புறம் இவர் வந்து கண்ணு மூச்சு பார்த்தோன்னே இப்படி நர்மதா அடங்கினோன்னா அப்பதான் தெரிஞ்சது தன்னோட சிஷ்யன் வந்தாச்சுன்னு. உடனே போய் அவனை கட்டி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் உட்கார வச்சு ஃபுல்லா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் வேதமெல்லாம் கத்துக்கிட்டாச்சு. வேதாந்தம் எல்லாம் கற்றுக் கொடுத்து பிரம்மசூத்திரம் எல்லாம் கற்றுக் கொடுத்து அப்புறமா தர்ம பிரச்சாரத்துக்கு அனுப்பினதுக்கு அப்புறம் தான் இவர் வந்து சித்தியா இருக்கார். ஆனா அதுக்கப்புறம் அவர் வந்து இதுக்கெல்லாம் போயிருக்கார். எங்க ஆதிசங்கரர் வந்து தர்ம பிரச்சாரம் போனோம்னா கொஞ்சம் பல வருஷம் கழிஞ்சோன்னா அவர் சொல்லிட்டு போயிருந்தார், உங்களுக்கு எப்போ டைம் வந்ததோ நான் வரேன், அந்த டைம்ல வந்து சமாதி பண்ணறதுக்கு நான் வரேன்னு சொன்னோன்னா இவருக்கு டைம் ஆனோடனே உடனே அவருக்கு தெரிஞ்சோன்னா வாயு பிரவாகத்துல இங்க வந்து அவரை பார்த்து இங்க அவரை மந்திரம் பண்ண சொல்லி அதுக்கப்புறம் இந்த இதுக்கு பின்னாடி இன்னொரு குகை இருக்கு, பெரிய குகை இருக்கு, இங்க மதம் கட்டியிருக்கா. அங்க வந்து அவரோட அதிஷ்டானம் இன்னமும் இருக்கு, கல்லுல கட்டினது. அங்க வந்து ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அதனால அங்க வந்து காளியோட அந்த குகையில காளியோடு வர போறதெல்லாம் உண்டு. வருஷத்துல ஒரு டைம் கார்த்திக் பௌர்ணமி தான் இங்க வந்து இவருக்கு சமாதி ஆனா. அந்த கார்த்திக் பௌர்ணமி வந்து கூட்டம் ஃபுல்லா வரும். அந்த ஓம்காரேஸ்வரர் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் வருவா. ஆனா என்னத்துக்கு வரான்னு தெரியும், அப்படியே ஓம்காரேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு போவா. ஆக்சுவலா இவரோடு அன்னைக்குதான் சமாதி ஆனா அந்த காலத்துல அப்படி வந்திருக்கு. ஆனா அவ காலகட்டத்துல இவர் மறந்து போயிட்டா ஓம்காரேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு போவா அந்த கார்த்திக் பூர்ணிமா. இது தவிர இங்கத்த ராஜா வந்து அந்த குகை வழியா மாம்சம் வந்து இப்படி தூக்கி உள்ள போடுவார். உள்ள போட்ட உடனே அங்கேருந்து ஒரு சலங்கை கத்து சலங்கை வந்து அந்த மாம்சத்தை எடுத்துன்னு போகும். இவாளோட என்ன நம்பிக்கைனாக்கா காளி அங்க ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை பண்ணிட்டு அந்த காளி வந்து அந்த எடுத்துன்னு போன மாதிரி ஒரு அந்த மாம்சத்தை சாப்பிட்ட மாதிரி ஒரு ஐதீகம். இப்போ நடக்கிறது வருஷத்துக்கு ஒரு டைம். அந்த ராஜா வந்து யாருமே இருக்காத டைம்ல அவரும் அவரோட ஃபேமிலி வந்து உள்ள மாம்சத்தை போட்டு போவார். அதுக்கு பின்னாடி உள்ள அதிஷ்டானம் இருக்கு. இந்த டைம் நம்ம ராஜாட்ட பேசியிருக்கோம், அவர் வந்து எப்படியாவது எங்களை உள்ள விடுறதுக்கு வழியை பாக்குறோம், ரகசியமா வந்து கூட சொல்லியிருக்கோம், பார்ப்போம் அப்படின்னா நம்ம அதிஷ்டானத்தை பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு பின்னாடி இதுதான் இந்த குகையோட மகிமை. பெரியவானகரம் ஆதிசங்கரர். இதுக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து ரிஷி பதஞ்சலி. பதஞ்சலி ரிஷி வந்து அவரோட அவதாரம் தான் கோவிந்த பகவத் பாதா. ஏன்னா கௌடபாதருக்கு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் கௌடபாதருக்கு பிரம்மராட்சசனோடு சாபம் கொடுத்துட்டார் இவர். அந்த சாபம் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த விமோசனத்துக்கு நீ கேள்வி கேட்டு யாரு பதில் சொன்னாலும் அவளுக்கு அப்பதான் உனக்கு விமோசனம் சொன்னப்போ அவருக்கு யாருமே வரதில்லை கௌடபாதருக்கு விமோசனத்துக்கு. அப்ப இவரே கோவிந்த பகவத் பாதாவோட அவதாரம் எடுத்துட்டு அந்த பதிலுக்கு கௌடபாதாவோட கொஸ்டினுக்கு பதில் சொல்லி அவருக்கு பிரம்மராட்சசர் விமோசனம் கொடுத்து அவர் வந்து ஆதிசங்கருக்கு குருவாயிட்டு இருந்தார். ஸோ இது வந்து இவரோட பதஞ்சலி ரிஷியோட அவதாரம் ஆகுது ஒண்ணு. இதுக்குள்ள இருக்கிறது வந்து 4 பாதுகை வச்சிருக்கோம், ஸ்படிக பாதுகை. மேல வந்து சுகர் மகரிஷியோட பாதுகை, அதுக்கப்புறம் கௌடபாதாச்சாரியாரோட பாதுகை, அதுக்கப்புறம் கோவிந்த பகவத் பாதாச்சாரியோட பாதுகை, அடியில வந்து ஆதிசங்கரோட பாதுகை. நம்ம வந்து ஜலம் எல்லாம் கீழே இருந்து மேல, மேல இருந்து குரு, அதுக்கப்புறம் அவரோட சிஷ்யர், அவரோட சிஷ்யர், அவரோட சிஷ்யர். மேல வந்து ஜலம் போறதுக்கு வழி இருக்கு, ஓட்டை போட்டிருக்கோம். இங்க இருந்து பால் அபிஷேகமோ ஜலாபிஷேகம் பண்ணினானாக்கா பிரார்த்தனை பண்ணி ஆச்சாரியர்கிட்ட பிரார்த்தனை பண்ணோம்னா அங்கிருந்து மேலே இருந்து ஜலம் அப்படி விழுந்து வந்து ஒரு ஒரு பாதுகையில இருந்து ஆதிசங்கரோட பாதுகையில இருந்து வந்து வெளியில வரும். அதை எடுத்து புரோக்ஷணம் பண்ணா நம்மளோட எல்லா மனசுல இருக்கிறது எல்லாமே அந்த ஆச்சாரியர்களோட பாதுகை மூலமா நமக்கு அனுகிரகம் கிடைக்கும். இதுதான் இங்க இருக்க அமைப்பு. நமஸ்காரம்.
ராம் ராம்.
பஞ்சபூத பரமாற்றல் வாழ்த்துக்கள்.